இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை நெஞ்சங்களே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளோடு இன்றைய இந்த நாளுக்குள் உள்நுழைவோம். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்து வருகிறது. திருப்பாடல் ஆசிரியருடைய இந்த வார்த்தைகளை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, நாங்கள் எப்பொழுதெல்லாம் நேர்மை உள்ளவர்களாக இருக்கின்றோமோ, நேர்மையான வாழ்க்கை வாழ்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் ஆண்டவருடைய மீட்பை அனுபவிக்கின்றோம். அந்த மீட்பின் மூலமாக நாங்கள் ஆண்டவரோடு வாழவும், ஆண்டவரோடு பயணிக்கவும், ஆண்டவரிலே நிலை நிறுத்தப்படவும் நாங்கள் தயாராக்கப்படுகின்றோம், உருவாக்கப்படுகின்றோம். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே நேர்மை எங்கே என்று கேட்டால் நேர்மை தொலைந்து விட்டது. நேர்மையை தொலைத்து விட்டோம், நேர்மையை அழித்து விட்டோம், நேர்மை அழிந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். இந்த நேர்மையற்ற தனத்தினால் என்னுடைய வாழ்க்கையிலே உண்மை இல்லை, நீதி இல்லை. எங்களுடைய வாழ்க்கை ஒரு சாரமற்ற உப்பை போல்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. நேர்மையோடு வாழுகின்ற பொழுது, நேர்மை உள்ளம் கொண்டவனாக கொண்டவளாக நான் நிலை நிற்கின்ற பொழுது ஆண்டவர் என்னில் இருந்து செயற்படுபவராக இருக்கின்றார். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே நானும் நீங்களும் நேர்மை உள்ளம் கொண்டவர்களாக ஆண்டவரோடு பயணிக்க ஆயத்தமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திருச்சபையானவள் புனித எலியந்தூரிஸ் என்ற புனிதருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்றது. எலியந்தூரிஸ் ஆண்டவருக்காக தன்னை ஒப்பு கொடுத்தவராக இருக்கின்றார். நேர்மையோடு ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தவராக இருக்கின்றார். அந்த புனிதருடைய நேர்மைத்தனத்தோடு நாங்களும் நேர்மை உள்ளம் கொண்டவர்களாக வாழ ஆண்டவரோடு பயணமாக இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மூலமாக இறைவனுடைய பாதைகளில் செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.